காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் லல்லி. ஸோ இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு vlog தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம ஹாலிடேக்கு, அதாவது ஒரு பத்து நாள் லீவுக்கு நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு போகிறதா பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதைப்படி வந்து பேக்கிங் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது எல்லாம் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இருந்தாலும் சில கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில் காட்டலான்னு சொல்லி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பிங்ஸ்லாம் காட்டிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போகலான்னு தான் பிளானு. வந்து அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நாள், அதாவது ஒரு நைட் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டில் இருந்து அடுத்த நாள் வந்து ம ஆஃப்டர்நூன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு ஈவினிங் மேலே தான் அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி பிளானு. ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஜானு பார்த்தாச்சு. அதாவது ஜனனி, நாங்கள் வளர்க்குற நாய். சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போது அந்த குட்டி நாயாக வாங்கினது இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் தாத்தா ஆயா வந்து பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கூட மாட சமையலுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு. ஆயா தாத்தாக்கு இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. ரெண்டு பேருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து அந்த காலத்து சாப்பாடுனால ஏதோ ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணுறாங்க. இந்த ஜென்ரேஷன் சாப்பாடாக இருந்தால் என்ன ஆயிருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அவங்க வந்து அந்த காலத்துலேயே வந்து களி சோறு எல்லாமே உழைச்ச கட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேட்டகரி எங்கள் ஆயா தாத்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வேலை மாமி கூட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது எங்கள் மாமியாரை நான் வந்து அத்தைன்னு கூப்பிட மாட்டேன், மாமி தான் கூப்பிடுவேன். அது சின்ன வயசில் அம்மா சொல்லி கொடுத்து அப்படியே பழகிடுச்சு. சப்பாத்தி அதுக்கப்புறம் பன்னீர் கிரேவி தான் செஞ்சிட்ருக்கேன். என்னடா இது நேற்று தான்டா, அதாவது அன்னைக்கு முன்னாடி நாள் வந்து நான் சப்பாத்தி செஞ்சு அதுக்கு சைடிஷாக வந்து தக்காளி குழம்பு செஞ்சேன். இருந்தாலும் என் ஹஸ்பண்டு அவங்க அம்மா கையால் சாப்பிட்ணும், சப்பாத்தி செய்யுமா பன்னீர் கிரேவி செய்யுமான்னு சொன்னவொடனே அவ்வளோதான், புள்ள கேட்டுட்டானா உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டிலெல்லாம் நான் வந்து சப்பாத்தி செய்கிறேன்னு சொன்னால் டெய்லி சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எனக்கு போர் அடிக்குது, எனக்கு சப்பாத்தியே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சப்பாத்தி கேட்டவொடனே எனக்கு இருந்த மினி ஹார்ட் அட்டாக்கு ஒரு முறை தான் முறைச்சேன். வா நீ முதல்ல சென்னைக்கு வா, டெய்லி சப்பாத்தி செஞ்சு உன்னை சாவடிக்கிறேன் அப்படின்னு தான் இருந்துச்சு. எப்படி தான் வந்து நம்ம கிட்ட ஒரு மாதிரியும் அம்மா கிட்ட ஒரு மாதிரியும் நடிக்கிறாங்கன்னு இந்த ஆம்பளைங்களை புரிஞ்சிக்கவே முடியலங்க. நிஜமாக சொல்கிறேன், சென்னையில் வந்து அப்படியே வந்து என்ன சொல்லுவாங்க, அடங்குன பாம்பாக இருப்பாங்க. இதுவே அவங்க அம்மா அப்பா இருக்கிற வீட்டுக்கு வந்துட்டா அப்படியே தலையில் ரெண்டு கொம்பு முளைச்சிரும் போல இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா கோலம் போட உக்காஞ்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா நைட்டு வந்து கோலம் போட்டுட்டு போய் படுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் வெடிக்காலம் நாலு மணிக்கு எழுந்து ஒரு கோலம் போட்டுடணும். மட்டும் ஒரு கோலம் போடாமல் படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ லேட்டாக எழுந்து ஒரு ஏழு மணிக்கு போட்டிங்கன்னா நீ கோலம் கூட உன்னால் போட முடியாதா, காலைல எழுந்துன்னு உரிமையாக திட்ட செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடம் தான் எங்களோட ஆற்காடு. ஸோ பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாகவே கோலமே போடலன்னு வச்சுக்கோங்க, வந்து கேட்பாங்க, கோலம் கூட போட மாட்டிங்களா, என்ன ஆச்சு, பிரச்சனையா எதனா அப்படின்னு கேட்க கூட செய்வாங்க. சில டைம் வந்து ட்ராவல் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, பக்க அக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் கோலம் போட்டுற முடியுமா, நாங்கள் வந்து வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து ஹெல்ப் பண்ண தாராளமாக வாசல்லாம் கழுவி கோலம் கூட போட்டு விட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி நல்லா உள்ளங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெருவில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் எங்கள் நம்மளால் முடியல, நம்ம ட்ராவலில் இருக்கோம் அப்படின்னா கூட நம்ம வீட்டுக்கு வந்து வாசல் தெளித்து தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. அதே மாதிரி விசேஷ டைமில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டிலாம் நடக்கும். அதாவது ஒரு ஒருத்தரை விட இன்னொருத்தர் வந்து எப்படி கோலம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரு ஃபுல்லாக வந்து நீளமாக இருக்கும்ல, அந்த தெரு ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் யாரெல்லாம் எப்படிலாம் கோலம் போட்டிருக்காங்க, நம்மளை விட பெட்டராக போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே வந்து எல்லாருமே கோலம் போட்டி வந்து நாங்கள் நடத்தின்னு தான் இருப்போம். அந்த மாதிரி ஃபன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கும் எங்கள் ஊர்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி ஆகிடுச்சு கோலம் போட்டு முடிச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் எழுந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. இருந்தாலும் என்னால் சத்தியமாக முடியல. ஒரு அஞ்சரை மணிக்கு போல் வந்து குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா மாமியாருக்கு வந்து கூட மாட அந்த கிச்சன் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு விஷயம் எங்கள் ஊரில் ஃபாலோ பண்ணுறது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எங்கள் எங்கள் ஏஜில் இருக்கோம்ல, டுவெண்ட்டி அபோவ் மேலே இருக்கிறவங்க, கல்யாணம் ஆனவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து தலைவாரி பொட்டு வச்சு அழகாக நீட்டாக வந்து ட்ரெஸ் பண்ணி சாயந்தரம் மேலே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே மங்களகரமாக இருக்கணுமான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து ஸ்டார்டிங் கல்யாணம் ஆனவொடனே இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஸ்டார்டிங் ரொம்ப கோவம் வரும். என்ன என்னென்னா ஏன் தலைவாரிக்கலையா, ஏன் பொட்டு வச்சுக்கல, ஏன் பூ வச்சுக்கலையா, அந்த மாதிரி ஸ்டார்டிங் கல்யாணம் அப்போ வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது இப்போ வரைக்கும் இன்னமும் ஃபாலோ பண்ணுறாங்க. நெத்திலேருந்து ஒரு பொட்டு விழுந்தா போதும், அவ்வளோதான், திட்டுவாங்க செம்மையாக. பொட்டு வை, பொம்பளை பொண்ணு பொட்டு வை, அப்புறம் அலங்காரம் பண்ணிக்கோ, சாயந்தரம் ஆறு மணி ஆனால் அழகாக நீட்டாக இருக்கணும்ல, பொம்பளை பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கல்ச்சர்ஸ்லாம் இன்னமும் இந்த இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா மாமியார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் நான் வியர் பண்ணியிருக்கிறது நம்ம அஞ்சலி குர்த்தி கலெக்ஷனில் தான். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஜான்வரி டூக்கு மேலே தான் ஆர்டர்ஸ் எடுக்கிறேன், அதை ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா அம்மா வீட்டில் வந்து ஹாலிடேஸ்க்கு இங்கே இருக்கேன். ஜான்வரி டூ வந்து நான் புது கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்படி இல்லைனா உங்களுக்கு நான் வியர் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் ஒர்க்லாம் முடிச்சுட்டு எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் மாலை போட்டிருக்கிறதுனால அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டு இட்டுட்டு வந்த பிறகு பூஜை வேலை நாங்கள் வந்து பெரியவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க வந்து குழந்தைங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே சிப்ளிங்ஸ் இருக்கிறது எவ்வளோ ஃபன்னு தெரியுமாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு இருக்காங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து குழந்தை மேலே பெற்றுப்பாங்க. இப்போ வந்து ரெண்டு வளர்க்கறதுக்கே வந்து அவங்க எல்லாருக்கும் மூச்சு முட்டுது. ஆனால் வந்து ஃபேமிலியாக ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த வீடு கலகலன்னு இருக்கும். ஸோ பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாத பூஜை வந்து ஃபஸ்ட்டு தாத்தா ஆயாக்கு, அதாவது தாத்தா பாட்டிக்கு முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து சின்ன சாமி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத பூஜை பண்ணி அவங்க வந்து இப்போ மலைக்கு போக ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க மட்டும் பஸ் ஏறி போயிடுவாங்க. நம்ம கோயிலில் விட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார் பொண்ணுக்கு வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து சின்னதாக இருக்கும். ஏன்னா என்னோடய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளாக சரியில்லை. அதுக்கே அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து இன்றைக்கி கூட்டிகிட்டு போயிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கின்னு வந்து எப்படின்னா இந்த பத்து நாள் கொஞ்சம் உடம்பு தேத்திக்கோ அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. அதே போல் என்னால் வந்து ரெகுலராக வீடியோ இப்போல்லாம் போடவே முடியல. அதை அந்த காரணத்துக்கோசமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்குறதோ இல்லை, சில பேர் சொல்கிறாங்க நோட்டிஃபிகேஷன் வரது இல்லை அப்படின்றீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் டூ டேஸ் ஒரு வாட்டியாவது நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிடுவேன். இந்த வாட்டி வந்து லாஸ்ட்டாக போட்டது கூட நிறைய பேர் பார்க்கல, அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் உங்களோட சுச்சுவேஷன் புரியுது. உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் என்னோடய லாங் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், ஒரு வாட்டி போய் சேனலுக்குள்ளே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், நான் போட்டிருக்கேனா இல்லையான்னு சொல்லி. நாளையிலேருந்து நம்ம அம்மா வீட்டு அம்மா வீட்டில் என்னென்ன இது பண்ணுறோம், ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க, என்னடா இது ரெண்டு மூணு நாளாக வீடியோஸே வரலன்னு சொல்லி. கண்டிப்பாக நாளையிலேருந்து ரெகுலராக வந்துடும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் முடிச்சுட்டு மலைக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணுறதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. அதே போல் இந்த வீடியோ வந்து எண்டுக்கும் வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போன வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.